அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். திருச்சபை ஏழை எளிய மக்களுக்காக என் உயிரையே கொடுக்க நான் இருக்கிறேன். அது டிரான்ஸ்ஃபர், போஸ்டிங், ப்ரமோஷன், ஒரு நயா பைசா கூட இனி திருநெல்வேலி திருமணத்தில் யாரும் லஞ்சம் வாங்க முடியாது. சீனியாரிட்டி படி மெயின்டைன் பண்ண வேண்டும். இதற்காக தான் தூத்துக்குடி திருநெல்வேலியில் நான் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த வழக்கு இனி ஆறு மாதத்திற்குள் விரைந்து முடிக்க சொல்லியிருக்காங்க. யார் என்னை தாக்கினதற்குரிய வழக்கு முடிக்க சொல்லியிருக்காங்க. இனி அதிக சீக்கிரமாக வாய்தா வந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் நீதி செய்வார். அதாவது உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆக வேண்டும் என்பது. ஆகவே இப்படி கொடூரர்கள் தான் கையில் தான் நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள். ஈவு இரக்கம் இல்லாதவர்கள் என்னை கொலை பாதகனாய் அடி கொலை செய்கிற அளவிற்கு என்னை அடித்தார்கள். என்னுடைய சரீரத்திலே எத்தி மிதித்தார்கள் கீழ் வயிற்றிலே. அதெல்லாம் நான் சகித்து கர்த்தர் என்னை இன்னைக்கு உயிரோடு வைத்திருக்கிறார். அதனால் நிச்சயமாக சொல்கிறேன், சாரா டக்கர் கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இது நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாருக்கும் உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கிறோம். தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க. ஒன்று செய்ய முடியாது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீங்க. நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, அது welcome. இதெல்லாம் நான் பாராட்டுகிறேன். இப்படி நீங்கள் முன்னாடி வர வர ஆரம்பித்தால்தான் திருமண்டலத்தில் ஒரு மாற்றத்தை, ஒரு ஒரு உயிர் மீட்சியை கொண்டு வர முடியும். ஆகவே இது வந்து ஏதோ நீங்கள் வெளியரங்கமாக போராட்டம் இல்லை, இந்த அங்கலாய்ப்பு தேவனுடைய சமூகத்தில் போய் நிற்க போகிறது. ஆகையினால தைரியமாக இருங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து C S I T A ஆறு மாநிலத்தில் உள்ள சகோதர சகோதரிகளை நீங்கள் பாருங்கள். இந்த டிஎஸ் பட்டணம்பொடி எவ்வளவு கொடூரர், எவ்வளவு இறுகிய மனதுடையவன், எவ்வளவு கல்லஞ்சன் என்பதை இதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர்கிட்ட கோடி பணங்கள் இருக்கு, தூக்கி வீசுகிறார் ஒவ்வொரு இடமும், கோபுரத்தை கட்ட கொடுக்கிறார். எதற்காக? அவருடைய பெயர் புகழ் பிரஸ்தாபத்துக்காக. கல்வெட்டிலே பெயர் வர வேண்டும், அவர் வரும் பொழுது கொட்டு தா தம்பட்டெல்லாம் அடிக்க வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும், பொன்னாடை பொருத்த வேண்டும், மாலை அணிய வேண்டும், இதற்காக தான். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், ஒரு ஈவு இரக்கத்தோடு உள்ளவர்களாக இருந்தால் இன்றைக்கு நூற்றம்பது ஊழியர்கள், சாராட்டக்கர் ஊழியர்கள் கண்ணீர் வடிக்க பார்த்து கொண்டிருக்க முடியுமா? அப்போ இவர்கள் வெளி வேஷம் உள்ளவர்கள், இவர்கள் நல்லவர்கள் போல தங்களை ப்ரமோட் பண்ணி காட்டுவார்கள். ஆனால் இவருடைய இருதயத்தில் கசப்பும் விரோதமும் பகையும் வஞ்சகமும் இருக்கிறது. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். இவர்கள் தாழ்மை உள்ளவர் போல நடிப்பார்கள், ஆனால் உள்ளத்துக்குள்ள அகம்பாவம், பெருமை சரப்பணியை போல அவர்களை வணைந்து இருக்கிறது. ஆகவே இனி காலம் செல்லாது.
இனி காலம் செல்லாது. உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட போகிறது, நிரந்தரமாய் துடைக்கப்பட போகிறது. சீக்கிரத்தில் தேர்தல் வரும். நிச்சயமாக கர்த்தர் ஆன்மீக அணியோடு காட்ஃப்ரே நோபலோடு இருப்பார். அனைத்து குருமார்களும் நீங்க இவங்க போடுற பிச்சை காசெல்லாம் நீங்க தூணு தூக்கி வீசிருங்க. இதெல்லாம் கஞ்சா வித்து, அதாவது போதைப் பொருள் வித்து சம்பாதித்த சாப பணம். இதை நீங்கள் வாங்கி அனுபவித்தால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் இது பெரிய பெரிய சாபம். அது சொல்ல கஷ்டமா இருக்கிறது, வந்துவிடும். ஆக இவங்க போடுற எச்சி சாப்பாட்டுக்கும் எச்சி பணத்திற்கும் நீங்கள் பின்னாடி செல்ல வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒருமனப்படுவோம். ஆன்மீக அணியோடு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். ஒரு போஸ்டிங் ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபருக்கு லஞ்சம் கொடுக்கக்கூடாது. இதை தான் காட்ஃப்ரே நோபல் கொண்டு வருவேன். அது மாத்திரமல்ல, பழி வாங்கக்கூடாது. அவர்கள் அந்த அணி இவர்கள் இந்த அணி சொல்லி ஆசிரியர்களையும் வேலை செய்கிறவர்களையும் தூக்கி தண்ணி இல்லாத காட்டில் போடக்கூடாது. அதெல்லாம் மாற்றுவதற்கு தான் நாம் செயல்படுகிறோம். ஆகவே தைரியமாக இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கவலைப்படாதீர்கள். God bless you.